எம் மன கலக்கங்கள் நீங்கினது. எத்தனை பேருக்கு உண்மையா சொல்ல முடியும்? ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது, ஒரு தைரியம் வந்திருக்கிறது. என் விசுவாசம் வீண் போகாது. நம்ம விசுவாசத்துல நிலைத்திருக்க. ஹல்லேலூயா. ஒரே லைன்ல முடிச்சிட்டார். என்ன காஸ்பல் இது? அவர் உயிரோடு எழும்பலனா விசுவாசம் வீணாயிருக்கும். நீங்க உங்க பாவத்திலே இருந்திருப்பீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த பவுல் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்பதை அறிவேன். அவர் யார்? உயிரோடு இருக்கிறார். நான் அவரிடத்தில் ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரை காத்துக்கொள்ள. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நாம் விசுவாசத்தில் நிலைக்க வேண்டியது எவ்வளவு அவசியம் தெரியுமா? 2 தீமோத்தேயு 1:5 தீமோத்தேயுக்கு எழுதும் போது பவுல் இப்படி சொல்லுகிறார். 2 தீமோத்தேயு 1:5, அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது.
அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது. அது உனக்குள்ளும்
அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று.
நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன்.
நாளைக்கு தலைமுறை இந்த விசுவாசத்துல நிக்கணும்னா நாம நிக்க வேண்டியது அவசியம். மூன்றாம் தலைமுறை. ஹல்லேலூயா. அந்த பாட்டி லோவிசாள், தாய் ஐனிக்க, இவங்களெல்லாம் எப்ப தெரிய வந்துச்சு தெரியுமா? இந்த தீமோத்தேயு மூலமா ஒரு சந்ததியை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாளைக்கு இந்த தலைமுறை இந்த விசுவாசத்துல நிக்கணும். உத்தம குமாரன் தீமோத்தேயு. அவர் சொல்ற, என்ன போல மனதை உடைய இவனை தவிர வேற யாருமே கிடையாது. எத்தனை பேரை பவுல், எத்தனை பேர் ஆண்டவருக்குள் நடத்தியிருப்பார். பவுலுடைய கையசைவை கேட்டு பார்த்து செய்யறதுக்கு எத்தனை பேர் உண்டு தெரியுமா? ஆனால் அந்த பவுல் சொல்றார் பாருங்க, தீமோத்தேயுவை பத்தி பிலிப்பியர் 2:19-20 வசனங்கள்ல, அன்றியும் நானும் உங்கள் செய்திகளை அறிந்து மனத்தேறுதல் அடையும்படிக்கு சீக்கிரமாய் தீமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பலாம் என்று கர்த்தராகிய இயேசுவுக்குள் நம்பியிருக்கிறேன். அதேனென்றால் உங்கள் காரியங்களை உண்மையாய் விசாரிக்கிறதற்கு என்னை போல மனதுள்ளவன் அவனை அன்றி வேறு ஒருவனும் என்னிடத்தில் இல்லை.
மனது அவனை அன்றி வேறு ஒருவனும்
இது எப்படிங்க சாத்தியாச்சு? பவுல் சொல்றார், உங்க பாட்டி, உங்க அம்மா தலைமுறையே. நிறைய பேர் கிறிஸ்துவுக்காக எழும்புறாங்க. ஆனா எத்தனை தீமோத்தேயுக்கள் எழும்புறாங்க.
இன்னைக்கு நம்மளே ஆடிட்டு இருக்கிறோம், தலைமுறை எப்படி நிற்கும்? அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது. அது நிலைத்திருந்தது, தலைமுறைக்கு கைமாற்றப்பட்டது. நீங்க இன்னைக்கு இருக்கிறீங்க, நாளைக்கு நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம். தலைமுறை இருக்கணும்ல. அது நிலைத்திருந்தது. பாட்டி நிக்கிறாங்க, அம்மா நிக்கிறாங்க, இவங்களை எல்லாம் தெரியும். எப்போ இங்க தீமோத்தேயுக்கும் பாட்டிக்கும் அம்மாவுக்கு பேர் இங்கதான் நமக்கே தெரியுது. இவன் ஃபேமஸ்லாம் கிடையாது, யாருக்குமே தெரியாது. ஆனா நிலைத்திருக்கிறாங்க, நிலைத்திருக்கிறாங்க. பிரியமான சபையே, இன்னைக்கு உங்களை யாருக்குமே தெரியாது, நீங்க அறிமுகம் இல்லாதவர்கள் தான். ஆனா கர்த்தர் பேரில் இருக்கிற விசுவாசத்துல நிலைத்திருந்தா நாளைக்கு உங்கள் பிள்ளைகள் தீமோத்தேயுக்களாய் உலகம் அறியும்படிக்கு, இந்த நிலைத்திருக்கும்படிக்குதான், நிலைத்திருக்கும்படிதான் கர்த்தர் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். யோவான் சுவிசேஷம் 14வது அதிகாரம் 29வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது.
இது நடக்கும்போது நீங்கள் விசுவாசிக்கும்படியாக நடப்பதற்கு முன்னமே
இது நடக்கும்போது நீங்கள் விசுவாசிக்கும்படியாக நடப்பதற்கு முன்னமே இதை உங்களுக்கு சொன்னேன்.
இதை உங்களுக்கு சொன்னேன்.
ஆண்டவர் நடந்ததுக்கு அப்புறம் சொல்லுகிறவர் அல்ல. ஆமென். ஆண்டவர் சொல்லி இருக்கிறார்னா இன்னும் அது நடக்கல, இனிதான் அது. ஆமென். நம்ம ஆட்கள் மாதிரி கிடையாது ஆண்டவர். இது நான் அன்று சொன்னது அப்படி சொல்லிட்டு உடனே வீடியோ எடுத்து நாங்க ட்ரம்பு ஜெயிப்பார்னு போன தடவையும் சொன்னாங்க. ஆமென். எல்லாம் எப்ப சொன்னாங்கன்னு தான் தெரியாது. எல்லாம் ஒரு காற்றடிக்குதா உடனே வீடியோ வந்துடும். அப்படி அல்ல ஆண்டவர். ஹல்லேலூயா. இது நடக்கும் போது உனக்கு தெரியணும், என் மீட்பர் எல்லாவற்றையும் நடப்பதற்கு முன்னே. அப்போ சொன்னதுதான் நடந்திருக்கிறது, சொல்லப்பட்டவைகள் தான் நடக்க போகிறது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இதை நம்ம ஆண்டவர் இப்போ நடக்கல, அவர் என்ன சொல் நடப்பதற்கு முன்னே நம்ம நடந்தாலும் நம்ப மாட்டேங்கிறோம். அதாவது மார்க் சுவிசேஷத்துல தானே ஒரு வசனம் உண்டு. மார்க் சுவிசேஷம் நான் எடுத்தா சொல்றேன், இல்லை நான் விட்டுறேன்.
ஆமென். 16வது அதிகாரம் அதனுடைய 11 முதல் பாருங்கள்.
பரபாசை
மார்க் 16:11 முதல்.
அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும்
அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும்
அவளுக்கு காணப்பட்டார் என்றும் அவர்கள் கேட்ட பொழுது நம்பவில்லை.
கேட்டபோது நம்பவில்லை.
அதன் பின்பு அவர்களில் 2 பேர் ஒரு கிராமத்துக்கு நடந்து போகிற பொழுது அவர்களுக்கு மறுரூபமாய் தரிசனமானார்.
அதன் பின்பு
அவர்களும் போய் அதை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். அவர்களையும் அவர்கள் நம்பவில்லை.
அவர்களையும் அவர்கள் நம்பவில்லை.
அதன்
இந்த லூக்கா 24வது அதிகாரம் 40-41 வசனங்கள். தம்முடைய கைகளையும் கால்களையும் ஆனாலும் சந்தோஷத்தினால்.
கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். சந்தோஷத்தினால் அவர்கள் இன்னும் விசுவாசியாமல் ஆச்சரியப்படுகையில்
நம்ம பிரச்சனை இப்படிதான். இந்த வசனம் எல்லாம் கேட்கும்போது அவர் உயிரோடு இருக்கிறார், அவ்வளவு முகத்துல சந்தோஷம். ஆனா இன்னும் இன்னும் உயிர் தெழுந்தாரே. ரிதம் போட்டோம்னா தலை ஆட்டோமேட்டிக்கா ஃப்ரண்ட்ல பேக்ல போயிட்டு வருது. ஆனால் இன்னும் விசுவாசிக்கல. அப்பதான் ஆண்டவர் கேட்க, சாப்பிட ஏதாவது இருக்கு? ஆமே, இன்னும் விசுவாசிக்கல. ஆனாலும் சந்தோஷத்தினால் நமக்கு ஆண்டவர் சமூகத்தில் வரும்போது ஒரு சந்தோஷம் வருது. நான் கொஞ்சம் கவலையை மறந்து தூங்குற, இல்ல கவலையை மறந்து இருக்கிற ஒரே இடம் இங்கேதான். எனக்கு சந்தோஷம் இருக்கு, ஆனா என்ன இல்லை சந்தோஷம். அந்த பாட்டெல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த செய்தி கேட்கும்போது, செய்தி கடையில பஞ்சு கேட்கும்போது வந்து கூத்தணும், எப்படி இருக்கும்? சந்தோஷம் இருக்கு, ஆனா என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. ஒண்ணு புரிஞ்சு, அப்பா பேசுறார், அவர் உயிரோடு இருக்கிறார். நான் இப்போ ஆண்டவருடைய வார்த்தையை டவுட் பண்றேன்னா நான் எதுல டவுட் பண்றேன் தெரியுமா? அவருடைய உயிர்த்தெழுதல்ல. ஆமென். இவைகள் நடக்கும் போது, நடப்பதற்கு முன்னே நான் இவைகளை உங்களுக்கு அறிவித்தேன். அப்போஸ்தலர் 14வது அதிகாரத்துல லீஸ்திராவிலே அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது 8 முதல் பார்த்தீங்கன்னா தெரியும், பிறந்தது முதல் சப்பனியா இருந்து ஒருபோதும் நடவாமல் கால்கள் வழங்காதவனாய் உட்கார்ந்து பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அப்போஸ்தலர் 14:9 பவுல் பேசுகிறதை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனை பவுல் உற்று பார்த்து.
உற்று
இந்த வசனம் ரொம்ப யோசிக்க வைத்த வசனம். உண்மையில் இது பவுல் பார்த்தானா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. அப்போதான் ஆண்டவர் எனக்கு இன்னொரு வசனத்தை ஞாபகத்தில் கொண்டு வந்தார். பவுல் என்ன சொல்லுவார் தெரியுமா? நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற. அப்போ பவுல் பார்க்கல, பவுல் சும்மா தான் பார்த்தார். ஆவியானவர் உற்று பார்க்கிறார்.
ஹல்லேலூயா. ஏன்னா பவுல் பேசல. பவுல் எதுல பேசல? ஏற்கனவே சொல்லு, நான் மனுஷன் ஞானத்தினால நயவசனிப்பினால பேசல, ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப பவுல் பேசுறது யார் எடுத்து கொடுத்து பேசுறா? Holy Spirit. அவர் கற்றதுல கமாலியேல் பாதத்துல இருந்து படிச்சதை வச்சு அவர் பேசல. உன் பவுல் சும்மா பார்த்தா ஆவியானவர் உற்று பார்க்கிறார். இந்த ஒரு காலும் ஒருபோதும் நடவாமல், எல்லாரும் இந்த வேர்டை சொல்லுங்க. நாம கூட அப்படிதானே நினைச்சிட்டு இருக்கோம் சில காரியங்கள் ஒரு நாளும் இது நடக்காது. சிஸ்டர் எதுக்காக ஜெபம் பண்றீங்க? என் கணவனுடைய ரட்சிப்புக்காக. கவலைப்படாதீங்க சிஸ்டர், கர்த்தர் சீக்கிரமா ரட்சிப்பார். நடக்காது பாஸ்டர், அதுக்கு வாய் பரபாச கூட தீர்த்திடலாம் பாஸ்டர். அப்ப நீங்க எதுக்கு ஜெபம் பண்றீங்க? கணவனின் ரட்சிப்புக்காக. ஒருபோது நடக்காது. ஒருபோது நடவாதவன் அவன் வசனம் கேட்டுட்டே இருக்கான். அவன் வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்தான். அப்படிதான் இருக்கு, கேட்டுக்கொண்டிருந்தான். எனக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு உள்ளமே, நீங்க கேட்டுட்டே இருங்க. கேட்டுட்டே இருக்கும்போது அவர் உற்று பார்ப்பார். உற்று பார்த்து ரட்சிப்புக்கு ஏற்ற, கவனிங்க, ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் அவனுக்கு உண்டென்று யார் கண்டா? அவர் பார்க்க. ஹல்லேலூயா. நமக்கே தெரியாது. அவன்கிட்ட கேட்கலாம், அவன் ஒரு ஆமேன்னு சொன்னான் இருக்கா, அவன் இப்படி கேட்டுட்டே இருக்கான். அப்ப இந்த வசனம் போய் அதான் விசுவாசத்தை துவக்குகிறவர். ரட்சிப்புக்கு கண்டு நீ எழுந்து கால் ஊன்றி நிமிர்ந்து நில். விசுவாசம் நமக்குள்ள வந்துட்டுன்னு வைங்களேன், எந்த நிலையில் இருந்தாலும் கர்த்தர் நம்மளை நிமிர்ந்து தான் நிக்க வைப்பார் என்று உரத்த சத்தத்தோட சொன்னான். உடனே அவன் குதித்தெழுந்து நடந்தான் அப்படின்னு இருக்கு. அவன் கேட்க வைக்கிறார், கேட்க வச்சுட்டே இருக்கிறார். ஒரு டைம் வரும். அந்த டைம் வரும்போது அவர் உற்று பார்ப்பார். உற்று பார்த்து கேட்ட காரியம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறும்படிக்கு நம்மை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். நீங்க இதை விசுவாசிக்கலைன்னா நிலைக்க மாட்டேன். நான் விசுவாசிக்க என்ன செய்யணும்? வசனத்தை கேட்கணும். வசனத்தை கேட்கும் போது மனசுல எதை அஸ்திவாரமா வச்சிருக்கணும் தெரியுமா? அவர் உயிரோடு இருக்கிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். ஒரு வசனத்தை கூட வாசித்து ஜெபிக்கலாம். எசேக்கியேல் 37வது அதிகாரம் 11 முதல் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் என்னை நோக்கி, நான் வாசிக்கிற மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் இஸ்ரவேல் வம்சத்தார் அனைவருமே, இதோ அவர்கள் எங்கள் எலும்புகள் உலர்ந்து போயிற்று, எங்கள் நம்பிக்கை அற்று போயிற்று, நாங்கள் அறுப்புண்டு போகிறோம் என்கிறார்கள்.
மனுபுத்திரனே,
ஆகையால் நீ தீர்க்க தரிசனம் உரைத்து அவர்களோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால், கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார், இதோ என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்படவும் உங்களை இஸ்ரவேல் தேசத்துக்கு வரவும் பண்ணுவேன். என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழிகளிலிருந்து வெளிப்பட பண்ணும்போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று உலர்ந்த எலும்புகளை காண்பித்து, உலர்ந்த எலும்பு சேனையாய் நிற்கும்னு சொன்னா நாம் ஆமேன்னு சொல்லுவோம். நம்மளும் நம்ம கர்த்தர் நிறுத்துவார்னா ஆமேன்னு சொல்ல மாட்டோம். என்ன பிரேத குழிகளை திறந்து கொண்டு வருவேன், அதன் அர்த்தம் என்ன? நீ ஒரு முடிவை எழுதிட்டு உட்கார்ந்து இருக்கிற, அவ்வளவுதான் முடிஞ்சு. இதுல இதோட என் லைஃப் முடிஞ்சு, அதுல இருந்து நான் உன்னை வெளியே கொண்டு வருவேன். இந்த காலை வேளையில சில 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 ஒருவேளை நீங்க ஒரு கடன் மேலே ஏறி இருக்கலாம், அவ்வளவுதான், என் லைஃப் இப்படியே முடிய போகுது. வியாதி, தீராத வியாதி, ஏதோ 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 ஒன்று, ஏதோ ஒன்று. இஸ்ரவேல் வம்சத்தார்னா யார்? அவருடைய ஜனம். நான் அவருடைய ஜனம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். நான் இதுதான் முடிவுன்னு நினைச்சிருக்கிறேன். இல்ல, இதுல இருந்து கர்த்தர் என்ன வெளியே கொண்டு வருவார். நம்புறவங்க மட்டும் நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லு. ஆண்டவர் சொல்றார், நான் இதை செய்யும் போது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லியாச்சு. காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தரை நம்புங்கள், நிலைப்படுவீர்கள். நீங்க நின்னுட்டீங்கன்னா இந்த விசுவாசம் உங்களோடு முடியாது. நாளைக்கு தீமோத்தேயுக்கள் எழும்பி நிற்பாங்க, உங்க தலைமுறை எழும்பி நிற்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என்னை எழும்ப பண்ணும். அப்படி எழும்பிருங்க. ஆமென், நான் எழும்புவேன். ஹல்லேலூயா. என்னை
ஆண்டவர் என்னோடு இருப்பதால்
குளோரி, நான் எழும்புவேன்.
அவர் பலத்தால்.
எழும்பி நிற்க முடிந்த எல்லாரும் விசுவாசத்தோடு, காரணம் அவர் உயிரோடு இருக்கிறார். இந்த நம்பிக்கையில நல்ல கைகளை தட்டி இந்த பாடலை பாடி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். என்னை பலப்படுத்தும், என்னை பலப்படுத்தும் தேவன் உயிரோடு இருக்கிறார். நான் கழுகை போல, ஆமென். என்னை பலப்படுத்தும் தேவன் உயிரோடு இருக்கிறார். ஆமென்.
எழும்ப பண்ணும். ஆண்டவர் என்னோடு இருப்ப, நான் எழும்புவேன். என்னை எழும்ப பண்ணும். ஒரு விஷயம் கூட, என்னை பலப்படுத்தும், என்னை பலப்படுத்தும். தேவன் உயிரோடு இருக்கிறார். நான் கழுகை போல. உன் விசுவாசம் வீணாகாது. காரணம், கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். என்னை எழும்ப பண்ணும், என்னை எழும்ப பண்ணும். ஆமென். என்னை உடராலராகந்தரே. என் வாழ்வை இடிக்கும், என் வாழ்வை இடிக்கும் சத்துருவை காட்டிலும் என் வாழ்வை கட்டும் தேவன் பலமுள்ளவர். என் வாழ்வை இடிக்கும், என் வாழ்வை கட்டும் தேவன். அறிக்கை செய்யுங்க, அறிக்கை செய்யுங்க. சத்துரு இடிக்க எடுத்திட்ட காலத்திலும் வேகமா என்னை, ஆமென். சத்துரு இடிக்க நல்ல கையை தட்டி சொல்லுவோம், என்னை எழும்ப பண்ணும், நான் எழும்புவேன். ஹல்லேலூயா. என்னை எழும்ப பண்ணும், நான் எழும்புவேன். சொல்லுங்க, என் பலன் ஒன்றுமில்லை, என் பலன் ஒன்றுமில்லை என்று நான் அறிவேன். அவர் பலன் இன்றும் குறையவில்லை. ஆமென். பலத்தாலும் அல்ல, பராக்கிரமம் அல்ல, ஆவியினாலே என்னை எழும்ப செய்வார். Glory. ஓ ரபா சந்தரபா லகதரபா ஹண்டரபா லரியாதரபா. நல்ல கையை தட்டி பாடுவோம். என்னை எழும்ப பண்ணும் ஜீசஸ், நான் எழும்புவேன். Glory. உடரா லகதரே. என்னை எழும்ப பண்ணும், என்னை. ஓ ஹல்லேலூயா. விசுவாசத்தில் நிலைக்க கிருபை தாரும், விசுவாசத்தில் நிலைக்க கிருபை தாரும். ஆமென். நான் எழும்புவேன், நான் எழும்புவேன். ஹல்லேலூயா. நான் மரணம் உன் கூரெங்கே, மரணம் கூரெங்கே, ஜெயம் என்பேன், மரணமும் தூரென்பேன். சொல்லுங்க. ஆமென். சாவையும் நோயையும், ஓஹோ, சபையோரே துதி சாவையும் நோயையும், ஆமென், சபையோரே சொல்லுங்க. உயிர் தெழுந்தாரே, உயிர் தெழுந்தாரே, ஜெயித்தெழுந்தாரே, உயிருடன் எழுந்த, ஆமென், சொந்தமானாரே, உயிருடன். ஓ, முழு பலத்தோடு கைகளை தட்டி நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். சொன்ன யாவற்றையும் ஒன்றும் குறையாமல் ஒன்றும் தவறாமல் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கர்த்தரை நம்புங்கள், நிலைப்படுவீர்கள். கர்த்தருடைய வார்த்தையை நம்புங்கள், சித்தி பெறுவீர்கள். உங்கள் காரியங்கள் எல்லாம் வாய்க்கப்படும். உங்களுக்கு விரோதமாய் சத்துரு போடுகிற திட்டங்களை குறித்து கலங்காதிருங்கள். அவர்கள் உங்களோடு அல்ல, தேவனோடு போர் செய்கிறார்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, கிருபையாய் உங்க சமூகத்தில் கொண்டு வந்து பாட, துதிக்க, ஆராதிக்க, செபிக்க வைத்த அன்புக்காக ஸ்தோத்திரம். எங்களோடு பேசினீர், விசுவாசத்தில் நிலைக்கும்படி எங்களோடு இடைப்பட்டீங்க. ஆண்டவரே, அப்பா, தீமோத்தேயு நிலைக்க காரணம் அவனுடைய தாயார், அவனுடைய பாட்டி என அந்த விசுவாசம் தொடர்ந்ததே. அப்படி எங்கள் தலைமுறை தொடரத்தக்கதாய் எங்களை விசுவாசத்தில் நிலைநிறுத்துவீராக என்று ஜெபிக்கிறோம். வழுவாதபடி காத்துக்கொள்ளும், ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு நடத்தும். எல்லா எதிரான திட்டங்கள் அவமாய் போகட்டும். தேவ சித்தம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும். இந்த வாரம் ஒவ்வொருவருக்கும் நன்மையாய் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் அனுகிரகம் செய்யும். கண்மணி போல காத்துக்கொள்ளும். எல்லா மகிமை, கனம், துதி, ஸ்தோத்திரங்கள் உம் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சேர்ந்து சத்தமாய் சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் நம் அனைவரோடும் எல்லா பரிசுத்தவான்களோடு கூட கர்த்தருடைய வருகை மட்டும் தங்கியிருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.